வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பாம்பனில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ரயில் பாலம், ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் கட்டுமான பணிகள், பிரதமர் வருகை உள்ளிட்டவை குறித்து ஆய்வு நடத்த ராமேஸ்வரம் தென்னக ரயில்வே பொது மேலாளர் RN Singh Rameswaram வந்தார்.
Purpose of visit to review the station redevelopment work, which is likely to be completed by September, October, and also to overview the arrangements for the visit of Honorable Prime Minister, which is likely on Ram Navami, that is 6th April, to inaugurate Pamban Bridge. 6th April, that is Ram Navami. Only know that on 6th he is likely to inaugurate Pamban Bridge and hold a public meeting in Rameshwaram. Inauguration day one, new train service is also likely to start from Tambaram, Rameshwaram, Tambaram. Inauguration train, all journalists people can see, but entry will be regulated that day. Children will travel. We will invite people, including media people, other dignitaries to travel on the train. Technically, it doesn't look possible because it's in a very bad shape. It may not be possible to transport it in full. We'll have to dismantle it and preserve the parts. There are some issues with they are being discussed with state government, issues of environment and land. So once both state government is convinced, then we will start land acquisition. It will take time.
சாலையானது கோவில் வழியிலிருந்து பழவஞ்சி வளையம் காளிக்குமாரசாமி ஆலயம் வரை செல்லக்கூடிய மாநில நெடுஞ்சாலை. இந்த மாநில நெடுஞ்சாலை கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பாக
திருப்பூரின் பிரதான சாலைகளான தாராபுரம் ரோட்டையும் பல்லடம் ரோட்டையும் இணைக்கும் முக்கியமான வழித்தடமாக வீரபாண்டி கோவில்வழி ரோடு உள்ளது. நெடுஞ்சாலைத்துறை சார்பில் 3 ஆண்டுகளுக்கு முன்பாக தார் ரோடு போடப்பட்டது. சில நாட்களிலேயே ரோட்டின் ஒரு பகுதியில் மாநகராட்சி சார்பில் குடிநீர் குழாய் அமைக்க குழி தோண்டினர். 3 ஆண்டுகளாகியும் ரோடு சீரமைக்கப்படாமல் 20 அடி அகல ரோட்டில் பாதியை காணவில்லை. அடிக்கடி வாகன விபத்துகள் நடக்கின்றன. குண்டும் குழியுமான ரோட்டை பழுது நீக்க வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் எருமை மாட்டுடன் யமன் பாசக்கயிறு வீசி பாடை கட்டும் நூதன போராட்டம் நடந்தது. வீரபாண்டி போலீசார் எருமையை பறிமுதல் செய்து கால்நடை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பொதுமக்களிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். உடனடியாக பொக்லைன் வரவழைக்கப்பட்டு ரோடு சீரமைப்பு பணிகள் துவங்கியது. 10 நாட்களுக்குள் ரோடு சீரமைப்பு பணி முடிக்கப்படும் என மாநகராட்சி அதிகாரிகள் உறுதியளித்தனர். இதையடுத்து போராட்டம் தற்காலிகமாக முடிவுக்கு வந்தது.
எப்ப கொடுத்தீங்க? எப்ப கொடுத்தீங்க? எப்ப கொடுத்தீங்க? எப்ப கொடுத்தீங்க? சத்தம் போடாதீங்க, என்னன்னு கேளுங்க. எப்ப கொடுத்தீங்க? சத்தம் போடாதீங்க. எதுக்கு சத்தம் போடுறீங்க? எதுக்கு சத்தம் போடுறீங்க? நீங்க சத்தம் போடுறீங்க?
என்ன கேக்குறேன்னா
கார்பரேஷன் பிரச்சனை, கார்பரேஷன் பார்த்துட்டு இருக்காங்க, போட்டு
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இருங்க.
கார்பரேஷன் தான் பார்த்துட்டு தான் நாங்க மேடம் மேடம் அப்படி இல்ல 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 அந்த எருமை அங்க மடத்துக்கெல்லாம் கொண்டு போக இல்ல இல்ல பேசிக்கலாம், பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம் மேடம், எதுவுமே தப்பு இல்லை.
கார்பரேஷன் ஆர்ப்பாட்டம் இல்லைங்கம்மா, நான் இல்ல யாராச்சும் பேசினாங்கன்னு ஒரே நிமிஷம் இருங்க. நாங்க மனு கொடுத்துருக்கோம் மேடம், ரெண்டு பேருக்கு மனு கொடுத்துருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம், கார்பரேஷன் கொடுத்துருக்கோம். யாராச்சும் கூப்பிட்டு பேசினான்னு சொல்ல சொல்லுங்க.
நீங்க பேசுறீங்க,
சார், நீங்க இந்த வேலை செய்யறது உங்களுக்கு இந்த வேலைக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம்.
நீங்க பாதுகாப்பு சொல்றீங்க.
கார்பரேஷன் கூப்பிட்டு பேசணுமா வேண்டியது இல்லையா? பாருங்க, இத்தனை நாள் போட்டு தர்றோம் சார், ஒரே என்ன இத்தனை நாள் போட்டு தர்றோம், எங்களுக்கு ஏதாவது விலை கொடுக்கணுமா வேண்டியது இல்லையா?
அதைத்தான் முறையா பண்ணுங்கன்னு சொல்றோம் நாங்க.
பண்ணியாச்சு, கூப்பிட்டு பேச இல்லைங்களா?
இல்ல இல்ல, அதுக்காக வந்து எருமையை வெளியில கொண்டு போக கூடாது. எருமை இருக்கட்டும், நம்ம தாட்டி விட்டுக்கலாம்.
நீ வேண்டாம்னு சொன்னா நாங்க ஏதோ
அதுதான் முறையா செய்யணும். இல்ல இல்ல, அதுக்காக நீங்க ஏன் அங்க மண்டபத்துக்கு கொண்டு வரேன்னு சொல்றீங்க? இல்ல, அதுக்காக வண்டியில வந்து நீங்க தாட்டக்கூடாது. நாங்க என்ன சொன்னோம், இருங்கன்னு தான் சொன்னோம். இறக்கு என்ன தான் பிரச்சனை மேடம், இறக்குனா பிரச்சனை.
இவங்க மாநகராட்சியிலேருந்து வாங்குற நிதி நெடுஞ்சாலைத்துறைக்கு விடுவிச்சா தானே அவங்க சாலை போட முடியும். இது 3 வருஷமா இருக்குல்ல, போராட்டத்தை அறிவிச்சு உடனே செய்யறவங்க இதை ஏன் முதல்ல முன்கூட்டியே செய்யலங்கிற மக்கள்கிட்ட கேள்வி வருது இல்லைங்க.
எப்பயுமே வந்து இல்லைங்க, வழக்கத்தை சொல்லுவேன். எப்பயுமே வந்து அவங்க வெளியே செய்யறது, நாங்களே செய்யணும்னு சொல்லி கான்ட்ராக்ட் சொல்லி அவங்கள வச்சு பேசி அது அவங்க நாங்கள் பாதி ஒர்க் பண்ண.
ஜனங்களுக்கு வந்து
அவர் அப்படி கேட்கல, அந்த ரோட்டையே இது மொத்தமா இதையும் சேர்த்து
இந்த சைடு குழி இருக்கிறது மட்டும் தாங்க.
சைடு பள்ளமா இருக்கிறது
இந்த சைடு குழி இருக்கிறதையும் நினைவுபடுத்தி கொடுங்க.
அது பண்ணி விட்டுருவாங்க.
குழி இருக்கிறத போட்டு.
புதுச்சேரி சட்டசபை கூட்டத்தொடரில் அமைச்சர் நமச்சிவாயம் இன்று பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார். அதில் முக்கியமானதாக சைபர் குற்றங்களில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். போக்குவரத்து விதிமுறைகள் குறித்து மாணவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் டிராபிக் பார்க் அமைக்கப்படும். ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். நீட் பயிற்சி பெற 585 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். அவர்களது நலன் கருதி புதுச்சேரி நகரில் 2, கிராமங்களில் 2 மற்றும் காரைக்காலில் ஒரு நீட் பயிற்சி மையம் அமைக்கப்படும். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா சீருடை, சைக்கிள் மற்றும் லேப்டாப் வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு முதல் காலணி மற்றும் புத்தகப்பை வழங்கப்படும் என்றார்.
மத்திய அரசினுடைய PM Usha திட்டத்தின் கீழ் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதற்கான திட்டங்கள் சொல்லியிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு முதல் இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர் கல்வி உதவி திட்டமானது மருத்துவ கல்விக்கு மட்டும் கடந்த காலங்களிலே கொடுக்கப்பட்டு வந்தது. இப்பொழுது அந்த திட்டமானது விரிவுபடுத்தப்பட்டு இன்றைக்கு அனைத்து கல்விகளுக்கும், குறிப்பாக பல் மருத்துவம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் காலேஜ் படிக்கிறவங்க, பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறவங்க, இப்படி எல்லாருக்கும் வேளாண் கல்லூரியில் படிப்பவர்கள், சட்டம் பயின்றவர்கள், கால்நடை மருத்துவம் படிப்பவர்கள், இப்படி எல்லாருக்குமான திட்டத்தை இந்த அரசாங்கம் இன்றைக்கு அதை கொண்டு வந்திருக்கின்றோம். 12ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவருக்கு மட்டும் கொடுக்கப்பட்டு வந்திருக்கின்றது. அது இன்றைக்கு கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கும், கல்லூரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியில் போகிற மாணவர்கள் நிறைய பேர் அதை கோரிக்கை வைத்தார்கள். அதனால் நகரப்புறம் கிராமப்புறத்திலிருந்து ஒரு மாணவர்களுக்கு ஏதுவாக அந்த இலவச பஸ் பாஸ் திட்டத்தை இயக்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றோம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் கச்சிப்பட்டுவைச் சேர்ந்தவர் தேவதாஸ், மூட்டை தூக்கும் தொழிலாளி. இவர் மது போதையில் ஸ்ரீபெரும்புதூர் அரசு ஹாஸ்பிட்டல் அருகே ராங் ரூட்டில் சென்றார். எதிரே வந்த கண்டெய்னர் மோதியதில் தேவதாஸ் பலத்த காயமடைந்தார். அவருடைய இடது காலில் எலும்பு தெரிந்து சதை கிழிந்து தொங்கியது. அவர் போதையில் இருந்ததால் விபத்து நடந்தது கூட தெரியாமல் ரோட்டோரம் ஹாயாக படுத்தார். அங்கு வந்த 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் தனக்கு சிகிச்சை பார்ப்பது கூட தெரியாமல் மெய் மறந்து செல்போனில் வீடியோ பார்த்து கொண்டிருந்தார். இதை பார்த்த பொதுமக்கள் மது போதையால் தமிழகம் தடுமாறுவதாக தலையில் அடித்து நொந்து கொண்டனர்.